தின்பண்டங்கள் எடுத்து அதில் சுண்டல் பிரதானமாக இருக்கட்டும். நிறைய நம் வீட்டில் செய்யக்கூடிய, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பஜ்ஜியோ வடையோ அதுலேயும் transfat வரும் நீங்கள் கொதிக்க வச்சீங்கன்னா. ஆனால் அதில் நம்ம யாரும் சோடியம் பென்சோவேட் போட மாட்டோம், அதில் யாரும் பொட்டாசியம் நைட்ரேட் போட மாட்டோம், அதில் மோனோசோடியம் குளூட்டமேட் போட்டு உங்கள் வீட்டில் சர்வ் பண்ண மாட்டீங்க. ஆனால் கடையில் விற்பனை செய்யக்கூடிய, பாக்கெட்டுகள் விற்பனை செய்யக்கூடிய அத்தனை தின்பண்டங்களிலும் நொறுக்கு தீனிகளிலும் இந்த தேவையற்ற ரசாயனங்கள் கலந்திருக்கும் நண்பர்களே. இவை இல்லாத ஒரு ஆரோக்கியமான உணவை நம்ம தினம் தினம் நம்மளும் சாப்பிடணும், நம்முடைய குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு வரணும். இந்த குப்பை உணவுகளாக விற்கக்கூடிய பீஸா, பர்கர், ஷவர்மா இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நம் சமூகம் வேக வேகமாக போய் கொண்டிருக்கிறது. அவற்றிலிருந்து வெளியே வந்து நம் ஆரோக்கிய உணவுக்குள்ளே நாம் நின்று நிற்கணும் அப்படிங்கிறத நாம் ஒரு மிகப்பெரிய கடமையாக, ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து சாய்ஸ் இல்லை, இது மேண்டேட். இனிமேல் இதை தவிர்க்க முடியாது. அப்படியான உணவுகளை எடுத்தால் மட்டும்தான் நாளைய எதிர்காலத்தை, வருங்காலத்தை ஆரோக்கியமான ஒரு சமூகமாக மாற்ற முடியும். பெருவாரியாக புற்றுநோயும் சர்க்கரை நோயும் கூடிக்கொண்டிருக்கிற காலத்தில் தினம் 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 நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக இருபது நிமிடங்களை மெனக்கிட்டு கரிசனத்தோடு உங்களுடைய உணவை தயாரியுங்கள். ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை பெறுவீர்கள்.